அணி வீரர்கள் விதிமுறையை ஃபாலோ பண்ணிக்கிறேன்னா தவறும் பட்சத்தில் விழாக்குழுவின் சார்பாக மாடு வெற்றி அறிவிக்க சொல்லிட்டாங்க. தெளிவா கேட்டுக்கோங்க. அப்புறம் போட்டு என்னைய போட்டு கொல்லக்கூடாது.
Okay, time start now.
Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூலாங்குடி வினித் அவரது திருவேட்டையனார்துடன் துருவன் காலை.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் ஒருபாட்டி நாடு தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சாத்தனூர் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப முன்னாடி இருக்கிறீங்களா?
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
பூலாங்குடி வின்னி தவறது திருவேட்டை ஐயனார் துணையுடன் துருவன் காலை.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டா. நாங்களும் அதே ராமநாதபுரம் மாவட்டம் தான். ஆனந்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சாத்தனூர் உருவாட்டி நாடு சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காரியந்தா காரியந்தன் பரிசு விடுங்க. கொடி கொடிக்குளம்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த பூலாங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவரும் ராமநாதபுரம் மாவட்டம் தான். உனக்கு நான் மட்டம் கிடையாது, எனக்கு நீ மட்டம் கிடையாது என்று களமாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாத பூலாங்குடி வின்னி தவறது திருவேட்டை ஐயனார் துணையுடன் துருவன் காலை.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து முந்தைய சுற்றில் வெற்றி பெற்றார் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பன் துணையோடு.
இந்த மாட்டிற்கு ஈஸ்வரி ஜவுளி ஸ்டோர் வினோத்குமார் சாலைகிராம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பசும்பொன் கொடிக்குளம் கருப்பர் குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஏய் தம்பி கவனம், தம்பி கவனம், கவனம், டேய் கவனம், கவனம், கவனம்.
அண்ணே இறுதி சுற்று மாட கொண்டாங்கண்ணே. கொட்டகுடி சேகர்.